சார் இருக்கா? கொஞ்சம் லைட்டாக பேசுங்க. அதில் லைட்டாக பேஸ் பேஸ் பேஸ்
அண்ணே அண்ணே அண்ணே, பேஸ் பேஸ் மைக் இல்லை இல்லை, பேஸ் மைக் வாலி இல்லை.
இதில் ஏற்றுட்டிய,
முத இரு, முத கட்டுன்னு இருந்துச்சு, அதிருது.
இதில் கொஞ்சம் கொஞ்சம் பேச லைட்டாக போச, லைட்டாக பேச போச. Okay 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 okay. கரெக்டாக தானே வைக்கிறேன்.
ஹலோ ஹலோ அப்பா, ஹலோ நல்லா வணக்கம்.
ஹலோ, வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நாலு பேர் நல்லா இருக்கா? நீ ஒரு ஆள் நல்லா இருக்கியா?
ஏங்க மிருதங்காரர் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்.
நீ ஒரு ஆள் நல்லா இருக்கியா?
நீங்க நாலு பேர் நல்லா தான்
நாலு பேர் நல்லா இருக்கா? நீ ஒரு ஆள் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஏறு ஏறு,
சரி.
ம்,
நீ வரவன் கோச்சிக்கிட்டு போயிட்டாப்ல.
ஐயா
சாமியை சரணமையப்பா.
சாமியே சார்.
மைசூட்டுக்காரங்களா உங்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? YouTube சேனல் எடுக்கும் நண்பர்களுக்கு வணக்கம்.
ஆ நண்பர்களுக்கு ஆ
நல்லா இருக்கீங்களா? எங்களை வாழ வைக்கும் ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
என்ன வாழ வைக்கும் தென்னை வைக்க முடியாது.
வாழ்வளிக்கும். இப்போ ஆரம்பிச்சிருமா? சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, நீ சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா? வெக்கத்துக்கு விலை இல்லை மாமா, நான் வேண்டி எதை கேட்டு விடலாம்.
சொக்கபடி வச்சிருக்க மாமா, நீ தொட்டு வந்து எட்டிருக்கலாமா? வெங்கட்டுக்கு விலையில மாமா, நீ வேண்டி என்ன கேட்டுப்பட்ட மாமா.
ஏ விட்டு கொஞ்சம் தள்ளி நின்னு மானே, எக்கச்சக்க ஆகி போகும் தானே. உள்ளதம்மா சொல்லிப்புட்டேன் நானே, உடனே கூட மானே. நீதானே நெஞ்சக்குள்ள எசதைய வசத்தையே ஏத்தி வச்ச, நீ போல சின்ன புள்ள சொல்லாத அதில் பெண் புள்ள ஆசைப்பட்டா பெண்ணி தமிழ் நாட்டுக்கு ஆகாதம்மா. காலமனோ ஆசைப்பட்டா காலமனோ அதில் சும்மா நிக்காதீங்க.
நான் சொல்ல மாதிரி வைக்காதீங்க. சின்ன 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 வயசு தாங்காது, தள்ள தனியா தூங்காது.
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்ச குலம்.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன்.
என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்.
பொம்பளைங்க கேட்டா அந்த இல்ல.
பாண்டியனிகளமா
ஏன் வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்ச குல.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
அப்படி வந்த மனசுன்னு போட்டோமா போனோமா?
போனமான் இருக்க.
அதனால
அதனால பாவாடை தூக்குனா என்னம்மா சிக்குதா? சிக்குதா?
வந்த மனசுன்னு போட்டோமா போனோமான்னு.
அவுத்துரு. சிக்குச்சுன்னா அவுத்தரணும். யாரு ஒண்ணு இந்த மாதிரி அவுத்தமா போட்டோமா போனோமான் இருக்க.
வந்தமா வந்தமா ரெண்டு பாட்டை பாடினோமா நாலு ஆட்டத்தை போட்டோமா, காலையில் அண்ணன் 6 மணி கை நிறைய சம்பளம் வாங்கினோமா, வீட்டில் போய் மல்லாந்தடிச்சு படுத்தமான்னு இருக்கக்கூடாது.
எது மல்லாந்துருச்சு.
அப்படி இருக்கக்கூடாது. நாளைக்கு இந்நேரம் இங்கே உள்ள பங்காளி பூரா நினச்சிக்கிட்டே கிடக்கணும்.
யார யார்
என்னன்னு
நேற்று நம்ம ஊருக்கு அந்த டான்ஸு சாந்திக்கு இப்படித்தானே இருந்துச்சு.
என்னது
என்ன சாக்காயிட்டாப்ல.
அதை மட்டும் வேகமாக கேளுங்க. ஆட்டம் பாட்டு பேச்சு. அடுத்த வருஷம் 6 மணி நாடகத்தை கொடுக்கையில் சொல்லணும், இங்கே யாரை போடுறீங்களோ இல்லை ஆறுமோ அவசியம் நீங்கள் சாந்தியை போடுங்க.
என்னன்னு அவர் சாந்தியா போட்ட அப்புறம்
எதுலங்க?
அடுத்த வருஷம் நாடகத்தில்.
நாடகத்துலயா?
அந்த பிள்ளையும் வேற பாவம். யாரு போ, நீ என்னப்பா ஏமாத்தி விட்ட?
யாங்க?
அது என்னமோ எதிர்பார்ப்பே வேற மாதிரி இருந்திருக்கு.
அப்படியா? அப்படிலாம் கிடையாது, நாடகத்துல தான்.
அப்படி இல்லை.
அதனால பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
பல பல நான் சொல்லிக்கிற பவள கண்ணாடி,
பக்குவமா வந்து நின்னு மாமே முன்னாடி அழகே அழகே
உன் பதில சொல்லடி, கணவன கையா பிடிக்கணும்.
கணத்துல உமா கொடுக்கணும், கனவில கைய பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
நாலு பேரு மத்தியில பொங்க வப்ப நெத்தியில நானு ஆடு நானு.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
நாலு பேரு மத்தியில பொங்க வப்ப நெத்தியில நானு அது நானு.
பங்கம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன்.
ஒரு ரோடில பார்த்தா மனசு முழுக்கமே, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி ஓ பதிலே சொல்லடி.
லவ் பண்ண நானே உண்மையா,
தூக்கி போடணும் பொம்மையோ, லவ் பண்ணி உன்னை உண்மையோ, தூக்கி போடணும் பொம்மையோ.
லவ் பண்ண நானே உண்மையா.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, ரெடி பண்ணி போனேன்.
ஏ பக்கா வர ட்ரெஸ் பண்ணி உன்னை பார்க்க வந்து நிப்ப நானு 10 மணிக்கு தானு.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தைக்க மாட்டேன் நானு, கடுமணி போனு
பக்கவாக ட்ரெஸ் பண்ணி உள்ள பார்த்தா வந்து நிப்பேன் நானு. 10 மணிக்கு தானே
நெஞ்ச தாலி கட்டலாண்டி கட்டி மேல கொட்டலாண்டி என்னோட அம்மாவுக்கு மருமக நீதான்,
பள்ளிக்கூட வெளியில வாங்கி கொடுத்த மாட்டா.
மனைவியாக நீ வர ரெடி பூங்கா
மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவோ
10 ரூபாய் சாக்கிலட்டடி.
யோசிக்காம வாங்கி ஊட்டடி. பட்டா முச்சிடி நீ பட்டா முச்சிடி கொட்டா முச்சிடி நீ கொட்டா முச்சிடி.
ஏங்க இன்னைக்கு உங்க 4 பேர்ட்டு வரலாம்ன்றாங்க, வரவா?
என்ன இன்னைக்கு என்ன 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 இன்னைக்கு என்னாச்சு?
இன்னைக்கு வந்து
கடை திறப்பா?
வெள்ளிக்கிழமைல, ஆனா 4 பேர்கிட்ட வந்துட்டு போறேன்.
சரி சரி சரி, வா வா.
வரவா? முதல்ல யாரு தெரியும் போற?
என்னமோ இவ்வளோ சலிப்பா சொல்லு.
இல்லைங்க, ஆர்வமா சொல்றேன்,
நான் வந்துட்டு போறேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, இன்னைக்கு என்னமோ வந்துட்டு போறேன் அப்படிங்கிறிய.
வந்து பார்த்துட்டு போறேன்னு சொன்னேன்.
வந்து சரி சரி, நீ ஆட்டோ வேணும்.
முதல்ல பொட்டி காட்ட வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். வரவா? ஏன்னா இருக்குல்ல பெருசா வச்சுக்க நீங்க தான்.
அப்பதான் அடுத்து அடுத்து கலகலன்னு இருக்கும்.
என்னங்க?
டேய், அப்பதான் கலகலன்னு இருக்கேன்.
ஏங்க முன்னாடி பெருசா இருக்கா இல்லையா?
அந்த புள்ள தெரியாம நான் பேசலை, அது விவரமான புள்ள. நீ சும்மா அதை படி லூசு பிள்ளை ஆக்காத.
அப்ப
நீ நீ இரு வாயா, நீ சீக்கிரம் வா
அப்ப உங்ககிட்ட வர்றேன். வரவா? வரவா?
வா. நீ எப்ப வருவா?
மச்சான் மச்சான் கதவை திறந்து வச்சான், மச்சான் மச்சான் எனக்கு பிடிச்ச மச்சான், மச்சான் மச்சான் கதவை திறந்து வச்சான், மச்சான் மச்சான் எனக்கு பிடிச்ச மச்சான், மனச மேல வச்சான், ஜனங்க வாயார வாழ்த்த
மச்சா மச்சா வளவ கலந்து வச்சா வலது கால வச்சா உள்ள
எது
வச்சான், மச்சான் மச்சான்
பாட்டை மறுபடியும் பாடு. இல்லை அந்த ரெண்டாவது அடிக்க பாடினில்ல, வலது காலை வச்சா,
மனச மேல வச்சான், ஜனங்க வாயார வாழ்த்த வச்சான்.
அதுக்கு அடுத்து வாயார வாழ்த்த வச்சாடா.
கதவை திறந்து வச்சான், மச்சான் மச்சான் எனக்கு.
என்ன பண்றியா?
நீ எப்படியும் பொழைச்சிக்குவ, இதை ஆட்டியே பொழைச்சிக்க.
என்ன பண்ற? ஏங்க போனோன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அடுத்து வந்து யார்ட்ட தெரியுமா போற?
போனோன்னே கையை பிடிச்சிருக்கானா, அப்படியே இழுத்தாலும் நீ வெளியில சொல்லாம இருக்கணும். இது சொன்னீங்கன்னா இங்காரு உனக்கு தான் ஆச்சுங்க.
எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களே.
என் கையை பிடிச்சி இழுத்தாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, கையை மட்டுமா அவன் பிடிச்சி இழுத்துருப்பேன் அப்படின்னு ஊருக்குள்ள உனக்கு தான் கெட்ட பேரு.
ஐயய்யா, ஆ அப்படியா?
நான் செஞ்சிருந்தாலும் கூட நீ வெளியில சொல்லப்பட. ஆ இத்தனை நாள் என்கிட்ட கேட்டுக்கிட்டா போனேன்.
சரி, அவர்கிட்ட போயிட்டாருவா. ஏங்க எல்லாரும் ரெண்ட
லூசு லூசு என்கிட்ட அவர்கிட்ட போட்டு மாதிரி என்கிட்ட வந்து கேட்குறிய. ஏன்னா என்கிட்ட வந்த செகண்டே இல்லை, என்கிட்ட வந்த செகண்டே அடுத்த செகண்டே நான் அவர்கிட்ட போறேன்னு சொல்றீங்க.
ஏங்க இருந்தாலும் உங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு போலாம்னா இல்லைங்க, எல்லாரும் ரெண்ட மல்லாத்தி வச்சு ஒன்ன படுக்க வச்சு தான் அடிப்பாங்க.
ஆ
இவர் 5 தான் ஒன்ன படுக்க போட்டு தான் வாசிப்பாங்க மிருதங்கத்தை.
ரெண்ட மல்லாக்கா வச்சுட்டு ஒன்றை படுக்க போட்டு தான் அடிப்பாரா?
இவர் வந்து 5 தான் மல்லாக்க வச்சு ஒன்ன படுக்க போட்டு அடிக்கிறாரு.
ஆ பாத்தியா, அவர் வசதி இருக்குது, அஞ்சை போட்டு அடிக்கிறாரு.
அப்படியா?
அஞ்சை போட்டு அஞ்சாம அடிக்கிறாரு.
ஆ
உனக்கு என்ன, நீனு போ, அதுலயும் கட்டை இருக்குன்னு வாசிக்கட்டும்.
போட்டா ஆ ஏங்க மிருதங்கர வர்ற உங்ககிட்ட.
வாமா வாமா.
மச்சான் அல்லான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல, மாமான உங்கள தான் பக்கப்பட ஆசைப்பட்ட வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறும் வாய மெல்லுறீங்களே, அடியில தட்டி புட்டா புடிச்சதுக்குள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது தோதான தை மாசம்.
முதல்ல யாரையும் நினைச்சதில்லை மாமானி உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்ட வேணான்னு சொல்லுறீங்களே.
யாரு அவன் முடிக்க வர்றான்ட்டு நீ வயரில் தட்டு கட்டி விழுந்தா மரம் உரிப்பி அவங்க சௌரியமா போயிடாம.
ஏங்க அடுத்து யார்கிட்ட போலாம்?
ஆ மண்டையை பொழப்பேன் உன்னைய.
அடுத்து அதுக்கு அடுத்து மூணாவதா இவர் தான் பெருசா வச்சிருக்காரு. இவர்கிட்ட போறேன்.
இவர் 5 வச்சிருக்காரா? இவர் வாரு எத்தனை?
இவர் வந்து 4 வச்சிருக்காரு.
இது மட்டும்தான் 3, இங்க ஒன்று 4, அங்கே சின்ன சின்னதாக வச்சிருக்கா.
நிறைய. ஆமா, சின்ன சின்னதா நிறைய வச்சிருக்காப்ல ஐட்டம்லாம்.
அப்படி அதாவது ஏதாவது முடியலைன்னு வை, அதெல்லாம் இருக்குது.
ம் அப்படியா? வரட்டுமா?
இந்த அதை எடுத்து காமிப்பா.
சாந்தி
இந்த குதிரை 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 குதிரை
என்னங்க என்னங்க
ஆட்டம் ஆடி வாரியா?
இதை எடுத்து காமி.
இல்ல பாத்துக்கிட்ட
எதை காமி சொல்றேன்?
ஏமா இங்க ஆட்டம் ஆடி வரியா?
எதை?
வேணாம்.
ஆஹா வருவேன்.
சாமி அப்படி சொல்லக்கூடாது. மாலை ஓட்டுறதுனால சொல்லியா?
இல்லை வேணாம் அழகு.
ஏன்
தொழில் வேற, பழக்க வழக்கம் வேற.
சரி வேணாங்கிறாரு.
சாந்தி பரவாயில்ல வேணாம், நீ அங்கே போ.
என்னங்க? ஏன்?
ஏய் பைக் எடுத்து மண்டையா பிறந்து விடு.
ஏன் இவ்வளவு கோபப்படுற?
இப்போ
ஏங்க நான் வந்தே ஆகுவேன். அப்ப நான் போறேன்.
கொன்னே விட உன்னைய. போ.
என்னங்க விட சொல்றாரு? நம்ம ஊர் பஸ் இருக்கா?
டீயை கூட குடிச்சுக்க.
அப்ப போட்டா?
இங்கேருமா.
அண்ணா என்ன டீ குடிச்சுக்க.
டேய் முத ஆளா நான் உட்காந்துருக்கேன், என்னைய விட்டுட்டு அந்த ரெண்டு பேரும் முடியாத மனுஷனை போட்டு மல்லு கட்டியே.
ஏங்க இதுதான் வெறும் பெருசா வச்சிருக்காரு. இதுல வந்து முதல் வருஷம், அடுத்து அவர் ரெண்டாவது.
அப்படி பார்க்க போனா அந்த மேடையிலே ரொம்ப பெருசா இருக்கா. ஒரு மைக் செட்டுக்காரர் விட்டு தான் அஞ்சு வாரு மிக்சர் போடு எவ்வளவு பெருசு இருக்குவாரு.
எவ்வளவு நீளம் பெருசு.
ஆமா. கடைசி அங்கிட்டு போ, அவர்கிட்ட போ. ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. ஏன்
எப்ப வர போற மட்டும் எப்ப வர போற பத்து தலை பாம்பாடி ஏன் மல்லி எப்ப வச்சு வச்சு ஓடுதே.
என்ன சுத்தி வர போற, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து தலை பாம்பா என்ன சுத்தி வர போற.
வந்துருச்சு, வரப்போகுது. இன்னும் கொஞ்சம் குளுக்கு.
படா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா அந்த பிள்ளைக்கு இன்னும் முடியல.
ஏங்க
உனக்கு முடியலைக்குன்னா அதுக்கா உனக்கு முடிஞ்சிருச்சுங்கிறக்காட்டி நீ நிப்பாட்டிக்கிட்ட. அந்த பிள்ளைக்கு இன்னும் முடியல.
இல்லைங்க, விடாம அடிச்சார்ல, அதனால அடுத்து நம்ம தாளை காட்டப்போம்.
ஆமா ஆமா.
நீங்க சபரிமலை போனாலும் இல்ல
ஏய், நீ அப்ப சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டா வச்சுக்க வேணும்.
அண்ணே வா வா.
இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாலும் என்ன பண்றது?
பழனிக்கு போனாலும் பரவாயில்ல.
சரி வா வா ஜோதினே.
தொழில் வேற.
நாளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கல,
அம்மி மிதிக்க நேக்கு கவலை இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் வந்தா என்ன வந்தா விட்டு வாங்க, எனக்கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்க. ஹே அம்மா அம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல
உள்ள நீ என்ன சொல்ல சொல்ல.
சொல்ல சொல்ல வாங்கண்ணா.
எப்படி?
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
சாந்தி
சரி மேட்ரு போயிருமா?
எப்போ உனக்கு தெரியும், அவரே போட்டு அமுக்கிடுவாரு. வர வர ரொம்ப பண்ற, நான் கொல்ல போறேன்.
ஆமா பயமா இருக்கு. ஆறரை மட்டும் என்ன கொண்டு தள்ளி விட்டுருவாரு.
இல்ல இல்ல இல்ல, அன்னைக்கு.
அப்ப ஆரம்பிச்சிருவா. லலா லலா.